இல்லை தோழர் முன்னாடி ஏற்கனவே இருக்கிற சட்டம் போதுமானது புதிய சட்டம் தேவையில்லை என்கிற ஒரு கருத்து பரவலாக பேசப்படுகிறது ஆணவ கொலைகளை தடுப்பதற்கென்று புதிய சட்டம் தனி சட்டம் சிறப்பு சட்டம் தேவை என்பதை கடந்த சில ஆண்டுகளாக வெவ்வேறு அமைப்புகள் ஜனநாயக சக்திகள் வலியுறுத்தி வருகின்றன அவற்றையெல்லாம் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களை நாங்கள் சந்தித்து பேசிய போது கொடுத்த கோரிக்கை மனுவில் கோடிட்டு காட்டியிருக்கிறோம் குறிப்பாக இந்திய சட்ட ஆணையம் புதிய சட்டம் தேவை இந்த ஆணவக் கொலைகளை தடுப்பதற்கு சட்டம் தேவை என்று தேசிய பெண்கள் ஆணையம் முன்மொழிந்திருக்கிறது த ப்ரிவென்ஷன் ஆஃப் கிரைம்ஸ் இந்த நேம் ஆஃப் ஹானர் அண்ட் ட்ரெடிஷன் பில் டுவெண்ட்டி டென் ரெண்டாயிரத்தி பத்தில் இப்படி ஒரு மசோதாவை தேசிய பெண்கள் ஆணையம் முன்மொழிந்திருக்கிறது அதை சுட்டி காட்டியிருக்கிறோம் அதே போல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் சட்ட ஆணையம் லா கமிஷன் இந்த சிறப்பு சட்டம் வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறது அதற்கென்று ஒரு லீகல் ஃப்ரேம் ஒர்க் prevention ஆஃப் இன்ஃபரன் இன்டர்ஃபரன்ஸ் வித் த of matrimonial alliances ஃப்ரீடம் ஆஃப் மேட்ரிமோனியல் அலையன்சஸ் இந்த நேம் ஆஃப் ஹானர் அண்ட் ட்ரெடிஷன் என்ற பெயரில் சட்ட ஆணையமும் பரிந்துரைத்திருக்கிறது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஒரு தனிநபர் சட்ட வரைவை ஆ சவுந்தரராஜன் முன்மொழிந்திருக்கிறார் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் வி ராமசுப்பிரமணியம் அவர்கள் இப்படி ஒரு தனிச்சட்டம் தேவை என்பதை அவர் தீர்ப்பாகவே வழங்கியிருக்கிறார் அதே போல் ரெண்டாயிரத்தி பதினேழில் மாநிலங்களவையில் உறுப்பினர் விஜய் சாய் ரெட்டி த ப்ரிவென்ஷன் ஆஃப் கிரைம்ஸ் இந்த த நேம் ஆஃப் ஹானர் அண்ட் ட்ரெடிஷன் அண்ட் ப்ரொஹிபிஷன் ஆஃப் இன்டர்ஃப்ரென்ஸ் வித் த ஃப்ரீடம் ஆஃப் மேட்ரிமோனியல் அலையன்சஸ் பில் என்கிற பெயரில் ஒரு சட்ட மசோதாவை தனிநபர் மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார் அடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சக்தி வாகினி வெர்சஸ் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்த சிறப்பு சட்டத்தின் தேவையை வலியுறுத்தியிருக்கிறது அந்த சட்டம் நிறைவேற்றப்படுகிற வரையில் மாநில அரசுகள் குறிப்பாக காவல்துறையினர் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்கிற வழிகாட்டுதல்களையும் அந்த தீர்ப்பு விரிவாக வழங்கியிருக்கிறது ராஜஸ்தான் மாநிலத்தில் திருமண இணை தெரிவு சுதந்திரத்தில் கௌரவம் மற்றும் பாரம்பரியம் என்ற பெயரில் குறுக்கிடுவதை தடுக்கும் வகையில் சட்டம் நிறைவே சட்ட மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் த ஃப்ரீடம் ஆஃப் மேரேஜ் அண்ட் அசோசியேஷன் அண்ட் ப்ரொஹிபிஷன் ஆஃப் கிரைம்ஸ் இந்த த நேம் ஆஃப் ஆனர் பில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ இந்த அனைத்தையும் நாங்கள் முதலமைச்சருடைய கவனத்திற்கு ரெஃபரன்சஸாக சுட்டி காட்டியிருக்கிறோம் எனவே முதல்வரவர்கள் இதை பரிசீலிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்தியிருக்கிறோம் இது எஸ்சி எஸ்சி அல்லாதவர்களுக்கு இடையிலான பிரச்சனை ஒட்டுமொத்த சமூக பிரச்சினை எல்லா சாதியினருக்கிடையிலேயும் இடையிலேயும் இந்த மாதிரி காதல் திருமணங்கள் நடந்தால் படுகொலைகள் நடக்கின்றன இது தமிழ்நாட்டில் மட்டும் நடப்பதல்ல இந்தியா முழுவதும் நடக்கிறது தேசிய அளவில் சட்டம் வேண்டும் என்றாலும் கூட மாநில அரசு சட்டம் இயற்றிக்கொள்ள அதிகாரம் இருக்கிறது என்கிற நிலையில்தான் தமிழ்நாடு முதலமைச்சரை சந்தித்து நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம் மத்திய அரசு

ஆர்ப்பாட்டம் நடக்கும் ஒன்பதாம் தேதி நான் பார்லிமெண்ட்டுக்கு போகிறதுனால முன்கூட்டி நான் நடத்துகிறோம் பதினோராம் தேதி தமிழ்நாடு முழுக்க நடக்குது சென்னையில் ஒன்பதாம் தேதி நடக்குது தொடர்ந்து இந்த விஷயத்தில் என்ன காரணம் இல்லை அப்படி சொல்ல முடியாது அவங்க முடிந்த வரையிலும் இருக்கிற சட்டங்களை பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்கிறார்கள் உடனடியாக கவின் படுகொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறார்கள் சுபாஷ்னியை கூட நேற்று சிபிசிஐடி அழைத்து விசாரணை நடத்தி வருகிறது ஆகவே

அவங்க பாஜக விட்ட எப்படி இருக்கிறாங்களோ அது மாதிரி எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க இந்த இந்த சட்டம் இடைநிலை சமூக வாக்குகள் கிடைக்காது அப்படின்ற ஒரு இல்லை அது வந்து ஒரு அது வந்து ஒரு கற்பனை அது ஒரு யூகம் அப்படிலாம் கிடையாது இதுக்காகலாம் வந்து மக்கள் வந்து உடனே மனம் மாறிட மாட்டாங்க மக்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வு உள்ளவர்கள் கொள்கை அடிப்படையிலும் சிந்திக்க தெரிந்தவர்கள் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் யாருக்கு அதிகாரம் அளிக்க வேண்டும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாகவே உணர்ந்து வாக்களிப்பார்கள் வெறும் சாதி மத அடிப்படையிலே வாக்களிக்கிற வழக்கம் தமிழ்நாட்டில் மிக மிக குறைவு மாண்புமிகு முதலமைச்சர்களுடைய உடல்நலத்தை நாங்கள் மூவரும் விசாரிப்பதற்காகவும் தான் இந்த சந்திப்பை மேற்கொண்டோம் அவர் நலமுடன் இருக்கிறார் மிகவும் உடல் வழிவோடும் இருக்கிறார் ரிப்பன் மாளிகையில் ஐந்து நாட்களாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கு மீண்டும் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று முதலமைச்சரின் கவனத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறோம் அதை பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார் உடன் நகர்ப்புற ஆட்சி அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் கே என் நேரு அவர்களும் இருந்தார் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்திருக்கிறார் நேற்று நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு அவங்களை சந்தித்து பேசினேன் அதன் அடிப்படையில் இன்னைக்கு மனுவும் கொடுத்துருக்கிறேன் கல்லுடைக்கும் தொழிலாளர்களுக்கு தனி வாரியம் வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கிறோம் நிறைவேற்றப்பட்டுவிடும் என்று நான் கருதுகிறேன் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிப்பார் என்று நம்புகிறேன்